அழைப்பது எஸ். ஜானகிராமன், கோயில் வழிகாட்டி, ஆதீனத்தின் அங்கீகாரம் பெற்றவர். என்னுடைய செல் நம்பர் 9159854014. இக்கோவில் திருவாடுதுறை ஆதீனத்தின் கட்டுப்பாட்டில் உள்ளது. திருவாடுதுறை ஆதீனம் மரபுள்ள ஆதீனம். சொல்லுங்க, தென்னாடுடைய சிவனையை போற்றி,
தென்னாடுடைய சிவனையை போற்றி,
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி,
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, அருளும் ஆராத இன்பம் அருளும் மலையே போற்றி.
ஆராத இன்பம் மலையே போற்றி, திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
ஒரு கோவிலுக்கோ ஒரு ஊருக்கோ போகிறது பெருசு இல்லை, இங்கே என்னென்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும். பிரயாணம் ஒரு பயனுள்ளதாக இருக்கணும். வந்த போகணுன்னு ஓடக்கூடாது. ஆலயங்கள்னாலே சிறப்புகள் இருக்குது. ஆவுடையார் கோயிலில் மட்டும் சிறப்பு இல்லை, அனைத்து கோயில்களிலும் சிறப்பு இருக்குது. புதுக்கோட்டை மாவட்டத்தில் பெரிய கோவில் இது, சிறப்புகள் அதிகம் உள்ள கோவில் இது. இங்கே பார்க்க வேண்டிய சிறப்புகள் திருவாசகத்தில் 51 பதிகம், அதில் மொதல் பதிகம் சிவபுராணம், அதில் 95 வரி 95 பாயிண்ட் கண்டுபிடிச்சி வெளியில் எழுதி போட்டிருக்கேன். இவ்வளோ சிறப்பு உலகத்தில் எந்த கோயிலையும் இல்லை. இதுக்கு மேலேயும் சிறப்பு இருக்குது. மாணிக்கவாசகர் திருவாசகம் மட்டும் பாடலை, திருக்கோவையாரும் பாடியிருக்கார். ஆண்டாள் பாடினது பாவை 30 பாட்டு, இவர் பாட திருக்கோவையார் 400 பாட்டு. அதுக்காக ஒரு 14 பாயிண்ட் கண்டுபிடிச்சி வச்சுருக்கேன். அது யார் செய்வாங்கன்னு சாமிக்கு தான் தெரியும். நான் காமிச்சதெல்லாம் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி முக்கியமாக திருவாசகம்ங்கிற நூல் பிறந்த பூமி இந்த திருப்பெருந்துறை. திருவாசகம் பிறந்த பூமியில் திருவாசகம் படிக்கிறது ரொம்ப நல்லது. அது படிக்கிறதா இருந்தால் அதில் 1000 சொச்சம் பாட்டு இருக்குது. அது படிக்க 5-6 மணி நேரம் ஆகும். எல்லாரும் இந்த முற்றோதெல்லாம் படிக்கிறாங்க. அந்த திருவாசகத்தில் ஆரம்பத்தில் உள்ள சிவபுராணம், அதுவும் 95 வரை, அது படிக்கவும் 1/4 மணி நேரம் ஆகும். திருவாசகம் பிறந்த பூமிக்கு வந்திருக்கீங்க. இன்றைக்கி புதன்கிழமை, நட்சத்திரத்தில் ஆயில்ய நட்சத்திரம், திதியில் வந்து இன்றைக்கி அஷ்டமி திதி. ஒரு 11 வரி திருவாசகத்தில் சொல்கிறேன், நீங்களும் சொல்லுங்கள், சொல்கிறது நல்லது. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
நமச்சிவாய வாழ்க.
நமச்சிவாய வாழ்க.
நாதன் தாழ் வாழ்க.
நாதன் தாழ் வாழ்க.
இமை பொழுதும் என்னெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க.
இமைப்பொழுதும் என்னெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க.
கோகழி ஆண்ட குருமனிதன் தாழ் வாழ்க.
கோகழி ஆண்ட குருமனிதன் தாழ் வாழ்க.
ஆகமமாகி நின்று அன்னிப்பான் தாழ் வாழ்க.
ஆகமமாகி நின்ற அன்னிப்பான் தாழ் வாழ்க.
ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க.
ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க.
வாழ்த்தி வச்சு போற்றிக்கு போயிடுவோம். ஈசனடி போற்றி, எந்தை அடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நின்ற நிமலனடி போற்றி, மாய பிறப்பருக்கும் மன்னன் அடி போற்றி, சீரார் பெருந்துறையினம் தேவன் சீரார் பெருந்துறையினம் தேவன் அடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் மலையே போற்றி.
ஈசனடி போற்றி, எந்தையடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி, மாய பிறப்பருக்கும் மன்னனடி போற்றி, சீரார் பெருந்துறை சீரார் பெருந்துறையினம் தேவனடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் மலையே திருச்சிற்றம்பலம்.
இன்பங்கள் எத்தனையோ வகை, அதில் முடிவில்லாத இன்பத்தை அந்த சாமி கொடுப்பார்னு ஆராத இன்பம் அருளும் மலை போற்றின்னு மாணிக்க வாசகர் சுவாமியை பாடியிருக்கார். இங்கே வந்தால் பிறவியே இருக்காது, மாய பிறப்பருக்கும் மன்னனடி போற்றின்னு பாடியிருக்கார். இது வரைக்கும் நான் தான் பேசினா உங்களை பேச விடலை, இப்பொழுது நீங்களும் பேசலாம். இது ஒரு கலந்துரையாடல் நேரம் அல்லது கேள்வி நேரம்னு வச்சுக்கலாம். நீங்கள் ஏதாவது கேள்வி கேட்க விருப்பப்பட்டால் என்னை கேட்கலாம், நான் தெரிஞ்சால் பதில் தரேன். மாணிக்க வாசகர் வாழ்ந்தது 32 வயசு தான்.
மாணிக்கவாசகர் கட்டினது சாமி இருக்கிற இடம் மட்டும்தான். இதெல்லாம் வெவ்வேறு காலங்கள். மாணிக்கவாசகர் காலம் கிபி 3, இப்போ 2024, 2000 ஆண்டு பழமையான கோவில். மாணிக்கவாசகர் மறைந்தது சிதம்பரத்தில் பெரிய ஜோதி கண்டு ஜோதியில் அவர் மறைந்ததாக வரலாறு. என்னென்ன காமிச்சேன்னு அப்படி ஒரு தொகுப்பு. கோயிலுக்குள்ளே வந்த உடனே சாமி ராஜகோபுரம் வெளியிலேயே பார்க்க ஒரு வாய்ப்பு. அது பின்னாடி தான் கண்டுபிடிச்சி ரெண்டாவது பாட்டில் சேர்த்துருக்கேன். குரங்கும் உடும்பு வசல வழிபாட்டு முறை ஒன்று, ரெண்டாவது கொடுங்கைங்கிற கம்பி வகை, மூணாவது ரெண்டே தூண் ஆயிரக்கால் மண்டபம், நாலாவது 6 யானை தூக்கிட்டு ஒரு பறவை இருந்திருக்கு, மேலே நிச்சயம் நடக்கு, கூட்டம் இருக்கு, போகக்கூடாது. அஞ்சாவது ஆயிரத்துக்கு சிவாலயம் அங்கேயும் மேலே இருக்குது, கூட்டம் இறங்கினா பார்க்கலாம். ஆறாவது பல நாட்டு குதிரைகள், ஏழாவது கல்வெட்டுகள் ஆய்வு இடையார் கோவில், எட்டாவது 27 நட்சத்திரம், 9 பச்சையினால் ஓவியம், 10 கல்ச்சங்கிலி, 12 ராசியோட, 11 சாரீஸ் டிசைன், 12 நடன முத்திரை, 13 கல் உத்தரம் இல்லாமல் நிற்குது, 14 இசைத்தூண், 15 சலவுற்றம் குருந்த மரம், 16 சிற்பம்னு பொதுவாக வச்சுக்கலாம், நகம் நரம்பு மூட்டு சிற்பத்தின் சிறப்பு. அங்கே காற்று ஓட்டமாக இருக்கும்னு அங்கேயும் சில பாயிண்ட் சொன்னேன். நந்தி கொடிமரம் பலிபீடம் இல்லை, சுவாமி அருவரும் உட்காந்து பீடம் தான் இருக்குது, மேலே லிங்கம் இல்லை, மேலே லிங்கம் இல்லை, கவசம் வச்சுருக்காங்க. மூணாவது அக்னி சூரியன் சந்திரன் நட்சத்திரங்கள் தீபங்கள்லாம் சுவாமிக்கு பின்னாடி. நாலாவது நம்ம நடந்தால் நம்ம நெல் சுவாமி மேலே படும், சூரிய வெளிச்சம் ஆகாய வெளிச்சம் இல்லாமல் காலையில் சாயந்தரம் வரைக்கும். அஞ்சாவது கற்பூரம் சாமியோட காமிட்டு அங்கேயே வச்சுருவாங்க, வெளியில் தரமாட்டாங்க, தொட்டு கும்பிட முடியாது. ஆறாவது கல்லில் சாத்த கொட்டி படையல், புழுங்கலரிசி முளைக்கீரை பாகக்காய். ஏழாவது அம்பாளுக்கும் உருவம் கிடையாது, கல்லுனால ஜன்னல் ஒரு ஓட்டை வழியாக பார்த்தா அம்பாளுக்கு பாதம். ஆவுடையார் பணியிலே சாமி பேர் என்னன்னு கேட்டால் என்ன சொல்லுவியே? இவ்வளோ வேகமாக போனால் எப்படி அப்படின்னு முடியாது. சுவாமி பேர் ஆத்மநாதர். கோயிலுக்கு வந்து சாமி தெரியாதுன்னு சொல்லக்கூடாது. சாமி பேர் அம்பாள் பேர் யோகா அம்பாள்.
ஆத்மநாதர்.
எல்லாரும் யோகத்தை எதிர்பார்க்குறோம், எல்லா யோகமும் எல்லாரும் கிடைக்கட்டும்.
யோகாம்பாள்.
சொல்லுங்கள். முன்னை வினை இரண்டும் வேறறுத்து முன்னின்றான், பின்னை பிறப்பறுக்கும் பேராளன் தென்னன் பெருந்துறையில் மேய பெருங்கருணையாளன் வருந்துயரம் நீக்கும் மருந்து.
முன்னை வினை இரண்டும் வேறறுத்து முன்னின்றான். பின்னை பிறப்பறுக்கும் பேராளன் தென்னன் பெருந்துறையில் மேய பெருங்கருணையாளன் வருந்துயரம் நீக்கும் மருந்து.
சாமி எப்படிப்பட்டவன் பாடியிருக்கா திருவாசல. அணை கடந்த கருணை உள்ளவர், வரக்கூடிய கஷ்டத்தை போகக்கூடியவர்னு அது சொல்லி முடிக்கிறது என்னுடைய பழக்கம். எந்த கோயில் போனாலும் சாமியை மட்டும் பார்க்கப்படாது. எந்த போனாலும் தீர்த்தம் பார்க்கணும். இங்கே உள்ள தீர்த்தம் அக்னி தீர்த்தம். எங்கே போனாலும் சலவுஷ்டம் பார்க்கணும். இங்கே உள்ள மரம் குருந்த மரம். எங்கே போனாலும் சிவபுராணம் சொல்லணும்னு சொல்லியாச்சு. எங்கே போனால் தங்க கலசம் பார்க்கணும். வேலை பார்க்குறோம் கிடைச்சுங்க பார்க்க முடியாது. எங்கே போனால் சாமிகளை பார்க்கணும். எல்லா சாமிக்கும் போர்டு போட்டிருக்கேன் பார்த்துக்க. எங்கே போனாலும் பூஜை பார்க்கணும். கிளம்புற 7:30க்கு பூஜை, 10க்கு பூஜை, 11 மணிக்கு பூஜை, 12:30க்கு பூஜை, சாயந்தரம் 5:30க்கு பூஜை, ராத்திரி 8 மணிக்கு பூஜை, 6 பூஜை. ஒரு பூஜை பார்த்துட்டேன். இதை போனால் ஆலயத்தில் கருடனை பார்க்கணும். பூஜை பார்த்தா 6, கருடன் பார்த்தா 7. எந்த கோயிலுக்கு போனாலும் 7 முக்கியம். சொல்லுங்கள். வாழ்க வளமுடன், வையகம்.
வாழ்க வளமுடன். வையகம்.
பண்ணிக்கலாம். எத்தனை அடி ஓடி இருக்குது?